உலகில் விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் வளர வளர ஹைடெக் மோசடிகளும் அதிகரித்துள்ளன. முகம் தெரியாத மனிதர்கள் செய்யக்கூடிய மோசடிகள் பற்றியும் அதிலிருந்து தப்புவது பற்றியும் விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல்.
தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் முகம் தெரிந்தவர்களை விட முகம் தெரியாதவர்கள் மூலம் ஆன்லைன் மோசடி வந்து தற்பொழுது அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இந்த கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் தமிழ்நாட்டில் வந்து 50,000 முதல் 60,000 வரை ஆன்லைன் மோசடி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதா காவல்துறையோட புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நம்மளாம் ஏற்கனவே ஆரம்பத்தில் வந்து வங்கியிலிருந்து பேசுறதா சொல்லி OTP சொல்லி மோசடி வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆன்லைன் மோசடி கும்பலும் தங்களை வளர்த்துக்கிட்டு ஹைடெக் முறையில் வந்து இந்த மோசடியை அரங்கேற்றி வர்றாங்க. இந்த ஹைடெக் மோசடி எப்படி நடக்குதுன்னா, வட மாநிலத்தில் இங்கே இருக்கக்கூடிய கிராமங்களில் ஒரு ஆஃபீஸ் போட்டு பெரிய லெவலில் நூற்றுக்கணக்கான இளைஞர்களை வைத்து இந்த மோசடியை அரங்கேற்றாங்க. தொழில்நுட்பத்தை தேர்ந்த சிலர் வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை மூளை செலவை செய்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் மூலம் இந்த ஆன்லைன் மோசடியை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கும்பல் வந்து எப்படி தகவலை திரட்டுறாங்கன்னா, தேவையற்ற இடங்களில் நம்மளால வந்து செல்போன் எண்களையும் நம்மளுடைய முகவரியிலையும் கொடுத்துட்டு வர்றோம்ல, அந்த தகவலை திருடி தான் இந்த ஆன்லைன் மோசடியை வந்து நம்மள்ட்டே நடத்துறாங்க அந்த கும்பல். ஆன்லைன் ட்ரேடிங் மூலம் இப்போ வந்து நம்ம லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி நம்மளை வந்து ஆசை வார்த்தை கூறி ஒரு வாட்ஸ்அப் குழுவை ஆரம்பித்து அதில் நம்மளுடைய எண்ணை இணைத்து லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிப்பதா அவங்களே பதிவு செய்வாங்க. அதை நம்பி நம்மளும் முதலீடு செஞ்சு லட்சக்கணக்கில் பணம் இழந்திருப்பதா இப்போ நிறைய புகார்கள் வந்துகிட்டு இருக்கு. எஸ்எம்எஸோட லிங்க்கு, இமெயில் லிங்கு அனுப்பி ஆசை காட்டி நமக்கு பரிசு விழுந்திருப்பதா சொல்லி அந்த லிங்கை நமக்கு அனுப்பி வைப்பாங்க. அதை திறந்த உடனே நம்ம தகவல்லாம் திருடப்பட்டு நம்மளோட வங்கி கணக்குலேருந்து பணம் பறி போயிருப்பதா பல புகார்கள் தற்போது வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆள் நம்பிக்கையை ஊட்டி நமக்கு வந்து தற்பொழுது மோசடி வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதாவது திருமண தகவல் மையம் இருக்குன்னா அந்த திருமண தகவல் மையத்தில் நம்மள்கிட்ட பழகி நம்மளை திருமணம் செய்வதாக கூறி எதிர்காலத்தில் நமக்கு முதலீடு செய்வதற்கு பணம் வேணும்னு சொல்லி ஆன்லைனில் முதலீடு பண்ணுங்கன்னு சொல்லி பல லட்ச ரூபாயை வந்து நம்மளை வந்து நம்ப வச்சு மோசடி செய்திருப்பதா புகார்கள் வந்துகிட்டு இருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் நம்மளை காதலிப்பதாவோ திருமணம் செய்வதாக கூறி பரிசு அனுப்பியிருப்பதாக கூறி சுங்க வரி கட்டணும்னு சொல்லிட்டு சுங்க அதிகாரி போல பேசி பணம் பறித்த சம்பவமும் இப்போ அதிகரிக்க தொடங்கியிருக்கு. அடுத்ததா நம்மளோட பயத்தை பயன்படுத்தி இவங்க நிறைய ஆன்லைன் மோசடியை வந்து இந்த கும்பல் அரங்கேற்றிருக்காங்க. அதாவது உங்க பேர்ல ஒரு பார்சல் வந்திருப்பதாகவும் அதுல போதைப் பொருள் இருந்ததாகவும் அதுக்கு இந்த போதைப் பொருள் வந்து நீங்க தான் அனுப்பியிருக்கீங்கன்னு சொல்லி உங்களை ஒரு போலீஸ் அதிகாரி போல மும்பையிலிருந்து பேசுறத போலலாம் பேசி மிரட்டியிருக்காங்க. அது மூலம் வந்து பல லட்சம் ரூபாய் நம்மள்ட்ட பணமும் பறிச்சிருக்காங்க. அதே மாதிரி வங்கி கணக்கில் வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பேசுறேன், சிபிஐ அதிகாரிகள் பேசுறேன், ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் பேசுறேன்னு சொல்லி நம்மளோட வங்கி கணக்குகள்ல இருந்து பணம் கொடுக்கணும்னு சொல்லி பணத்தை பறிச்ச சம்பவம் நடந்திருக்கு. செல்போன் என்ன வந்து சட்டவிரோத செயலுக்கு உங்களோட செல்போன் என்ன பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லி அது மூலம் வந்து நீங்க விசாரணைக்கு வரணும்னு சொல்லி இதுல இருந்து தப்பிக்கணும்னா எங்களுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் காப்பாற்றி விட்டுருவோம்னு சொல்லி பல லட்சம் ரூபாய் வந்து இந்த மோசடி கும்பல் பறிச்சிருக்காங்க. திடீர்னு நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு ஃபோன் வரும். அந்த ஃபோனில் வந்து பேசக்கூடிய நபர் வந்து உங்களை வந்து நீங்கள் 0 அழுத்தணும், 1 அழுத்தணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை அமுக்கணும்னா நீங்கள் உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணிட்டோம், நீங்கள் வந்து பல குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த கேஸ்லேருந்து விடுவிக்கணும்னா உங்களை வீடியோ கால்லேயே விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு பல மணி நேரம் விசாரணைக்கு பின்னர் பணம் கொடுத்தீங்கன்னா உங்களை விடுவிச்சிடறோம்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் பணம் பறிச்சதா தமிழ்நாட்டிலே பல புகார்கள் வந்திருக்கு. இந்த பயத்தை காட்டி மட்டும் தமிழ்நாட்டில் வந்து 3 மாசத்துல ஏறக்குறைய 500 மோசடி வழக்குகள் பதிவு செய்திருப்பதா காவல்துறை தரப்புல தெரிவிக்கிறாங்க. திடீர்னு நம்மளுடைய பேரண்ட்ஸுக்கு ஒரு ஃபோன் வரும். அதுல வந்து பெற்றோருக்கு வந்து உங்களோட மகனையோ மகளையோ போதைப்பொருள் வழக்கில் கைது பண்ணிருக்கோன்னு சொல்லி காவல்துறை போல மிரட்டி பேசுவாங்க. நம்ம திடீர்னு அந்த பயத்துல வந்து நம்மளுடைய பிள்ளையை வந்து அந்த வழக்குல இருந்து மீட்டெடுப்பதற்காக லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து பறி போயிருப்பதாகவும் பல புகார்கள் தற்பொழுது மோசடி நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி செல்போன் எண்ணை வந்து தீவிரவாத செயலுக்கு உங்களோட எண்ணை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, இந்த குற்றத்துக்கு நீங்களும் உடந்தையா இருந்திருக்கீங்கன்னு சொல்லி உங்களையும் இந்த வழக்கில் சேர்த்திருப்பதா சொல்லி மிரட்டி பணம் பறித்த சம்பவமும் நடந்திருக்கு. காவல்துறை வந்து இது போன்ற ஆன்லைன் மோசடியிலிருந்து தப்பிப்பதற்கு பல வழிகளை பல விழிப்புணர்வை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வங்கியுடைய பாஸ்வேர்டுகளை வந்து யாரிடமே சொல்ல வேணாம்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டிஜிட்டல் கைதுங்கிறது இந்திய சட்டத்தில் எதுவுமே இல்லை, அதை நம்ப வேண்டாம் என்றும் காவல்துறை தரப்பில் சொல்லிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்களை நம்மளுடைய முகவரியையோ ஆதார் விவரங்களையோ வங்கி விவரங்களையோ பதிவு செய்தோம்னா இந்த ஆன்லைன் மோசடி கும்பல் அதை சாதகமாக பயன்படுத்தி அந்த விவரங்களை வைத்து மோசடியில் ஈடுபட்டு வர்றாங்க. செல்போனில் வந்து பிளே ஸ்டோர் ஆப்பில் மட்டும்தான் செயலிகளை டவுன்லோட் செய்யணும் மாதிரியும், அதே மாதிரி வேறு செயலிகளை பயன்படுத்தி இந்த இணையதள செயலிகளை டவுன்லோட் செஞ்சோம்னா அந்த போலி இணையதளங்கள் மூலம் லட்சக்கணக்கான ரூபாய் மோசடியில் வந்து நம்ம சிக்கிக்கிறோம். காவல்துறை தரப்புல தொடர்ந்து ஒரு விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற மோசடி கும்பல்கிட்ட நம்ம சிக்கிட்டோம்னா உடனே வந்து 1930 என்ற ஒரு செல்போன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என்று காவல்துறை தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. காவல்துறை வந்து படித்தவர்களே அதிகாரிகளே இது போன்ற மோசடி கும்பல்கிட்ட சிக்கிட்டு இருப்பதால ஒரு விழிப்புணர்வோடு இருந்து இந்த வழிமுறைகளை பின்பற்றணும்னா இந்த ஆன்லைன் மோசடியிலிருந்து தப்பிக்கலாம் என்பதுதான் காவல்துறையுடைய முக்கியமான அறிவுரையாக உள்ளது.